சுங்குடி காட்டன் சாரிலேயே மயூரி கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷன்ஸ் இந்த மயூரியில் வந்து லாங் பார்டர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு பார்டருங்க. லாங் பார்டரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கோங்க. சூப்பரான கலர்ஸ். நீங்கள் வேறு எல்லா பக்கமும் நீங்கள் தேடி நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கலாம். நம்ம கொடுக்குற ரேட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில் கூட வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜான்வரி 26 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து செட் சாரீ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Hi friends, welcome to Sai Tex. உங்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறதோட இன்றைக்கி சூப்பரான ஒரு பொங்கல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுங்குடி காட்டன் சாரிலேயே மயூரி கலெக்ஷன்ஸுங்க. பாடி போர்ஷன் ப்ளைனாக வரங்க. பார்டர் வந்து ரெண்டு சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் உங்களுக்கு ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸில் எதுவுமே பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். எதுலேயுமே உருவம் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான பார்டருங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஒரு டெம்பிள் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைனுங்க. இந்த மாதிரி நீங்கள் பார்டர் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு உங்களுக்கு வந்து ஒரே ஒரு இந்த டெம்பிள் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து இந்த டவர் டிசைன் வந்து நிறைய இப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இங்கே சைடுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் வச்ச மாதிரி வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பார்டர் வந்திருக்கு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த டிசைனோட அந்த டவர் டிசைனுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 மட்டும் தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வருதுங்க. வித்தவுட் ப்ளவுஸ் சாரீ இது. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலரில் உங்களுக்கு பல்லு வந்திருக்கு. டார்க் பர்பிள் வித் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் இருக்குங்க. உங்களுக்கு சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷன்ஸ் இந்த கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா நம்ம Sai Tex-இல் இந்த கலெக்ஷன்ஸ் போட்டு உங்களுக்கு ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரியில் வந்து லாங் பார்டர். இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 இன்ச்சு பார்டருங்க. லாங் பார்டரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கோங்க. சூப்பரான கலர்ஸ். இன்றைக்கி ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்காகவே இப்போ ஃபெஸ்டிவல் டைம்ன்றதுனால ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 599 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் கலர் காம்பினேஷன்ஸ். எல்லாத்துக்குமே எல்லா டைம்லேயும் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலர் காம்பினேஷனுங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெம்பிள் டிசைன் போட்டு கொண்டு வந்திருக்கோம். இந்த ரேட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணால் கம்பேர் பண்ணி வாங்குங்க. நம்ம Sai Tex கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா the best ரேட்டாக உங்களுக்கு இருக்கும். எப்போவுமே இந்த ரேட்டில் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நீங்கள் சேலஞ்ச் பண்ணி கூட நான் சொல்கிறேன். நீங்கள் வேறு எல்லா பக்கமும் நீங்கள் தேடி நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் வாங்கலாம். நம்ம கொடுக்குற ரேட்டு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. டார்க் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஷேடில் கொண்டு வந்திருக்கோம். மேக்ஸிமம் நிறைய சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் வித் லைட் கலர் காம்பினேஷனோட வரும். இது பார்த்தீங்கன்னா இது என்ன கலருன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு மாதிரி க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் இருக்குங்க. பார்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராணி பிங்க்கில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் போர்ஷன் பாருங்கள், ரொம்ப ஒரு யூனிக்கான டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். அழகான ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் மாதிரி இருக்குங்க. உள்ளே வந்து மேங்கோ டிசைன் மாதிரி இருக்குது. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் மாதிரியும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்கங்க. இந்த மாதிரி பார்டர் ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில் கூட வராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரியான ஒரு ஹெவி ஒர்க்கில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 599. ஆனால் இதில் இருக்கிற ஒர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஒர்த்தான சாரீ. நீங்கள் கொடுக்குற மணிக்கு வேல்யூ வந்து அதிகமான ஒரு வேல்யூ உள்ள ஒரு சாரீ நம்ம கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex உங்களுக்கு இருக்கும். சாரியோட பல்லு போர்ஷன் சாண்டல் கலரில் உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு dark with light colour combination பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு சூப்பர் ஹிட்டான கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா எங்களுக்குமே வந்து எல்லாத்துக்குமே வந்து எங்கள் எல்லாத்துக்குமே இந்த ரொம்ப சாரீ இந்த ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப அழகான கலருங்க இது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அந்த மாதிரியெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கூட இதுக்கு வந்து இந்த சாரீக்கு வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் நேவி ப்ளூ கலரில் வியர் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக பட்டு சாரியை விட சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நல்லா கிராண்டாக இருக்கும். நீங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ணலாம். பொங்கலுக்கு ரொம்ப ஆப்டான கலர். பீச் கலரில் உங்களுக்கு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. இது வந்து லைட் வித் டார்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. ரொம்ப ஒரு ஃபேவரட்டான கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப மேட்ச் ஆகிற ஒரு கலர் ஷேடுங்க. இந்த ஷேடு பார்த்தீங்கன்னா நம்ம வியர் பண்ணும் போது இந்த கலர், இந்த பீச் கலர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுங்களே, அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக சேம் டேவே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோங்க.
இந்த வீடியோத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து வீடியோ வந்து அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கெண்டு அந்த மாதிரி பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சு தாங்க வரும். அதனால் கலெக்ஷன்ஸ் என்ன எது வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைனில் கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே உருவம் கிடையாதுங்க. எல்லாமே வந்து ஃப்ளவர் டிசைன், மேங்கோ டிசைன், அப்புறம் வந்து உங்களுக்கு இது கோபுர டிசைன் அந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸுங்க. ரொம்ப ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலர் காம்பினேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வந்து பர்டிகுலராக தேடும் போது உங்களுக்கு இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் கிடைக்காதுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பர்பிள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அதில் வந்து இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டெம்பிள் பார்டர் டிசைனில் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பல்லுமே வந்து இந்த கலர் வந்திருக்கு. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபெஸ்டிவல்ஸு January 26 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்க்கெல்லாம் வந்து செட் சாரீ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்மக்கிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பிஃபோராக ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்களோ உங்களுக்கு வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து பிஃபோராகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் டிசைன் வேணும், குரூப் சாரீ மாதிரி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு கலருங்க. உங்களுக்கு மீனாட்சி பச்சை டார்க் க்ரீனில் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் இது வரைக்கும் நம்ம பார்த்ததும் இல்லை, வந்ததும் இல்லை, நம்ம Sai Tex நம்ம போட்டதும் இல்லைங்க. ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ், நல்ல ஒரு மீனாட்சி பச்சையில் பர்பிள் கலர் காம்பினேஷன். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் இந்த பார்டரில் பாருங்கள், ரொம்ப ஒரு கிராண்டான ஒரு ஃப்ளவர் டிசைன். ஃப்ளவர் டிசைனும் பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு யூனிக்கான கலர் காம்பினேஷனில் ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு மேரேஜ்க்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், யூனிக்காக இருக்குங்க. நீங்கள் பட்டு சாரீ ஒரு 30,000 40,000 கொடுத்து வியர் பண்ணி வாங்கிட்டு வியர் பண்ணுறதை விட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு 599 உங்களுக்கு அதை விட ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுங்குடி காட்டன் சாரீலேயே உங்களுக்கு த்ரெட் வீவிங்லேயே செக்குடு வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது pure Sungudi cotton saree, 100 count saree. அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர் வச்சு வரும் கான்ட்ராஸ்ட் கலரில். இது வந்து த்ரெட் வீவிங்லேயே வருங்க, ஜரி இல்லாமல். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜரி இல்லாமல் வெறும் வந்து நூல்லையே வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சு வேணும்ன்ட்டு கேட்குறீங்க. அதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தோம். நம்ம Sai Texலையுமே ஆல்ரெடி போட்டிருந்தோம். எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குங்க. 100% காட்டன் சாரீ, உங்களுக்கு ஸ்மால் பார்டரில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலர் வித் ஒரு மெரூன் கலரில் வந்திருக்குங்க. எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ஸுங்க.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரீலேயே உங்களுக்கு த்ரெட் வீவிங்லேயே வரும் பாக்ஸ். எந்த சாரீ வேணுமோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. ஆஃப் ஒயிட் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு பியூர் ஒயிட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு பேபி பிங்க் கலர் காம்பினேஷன்ஸ், சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸில் போட்ட உடனே மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய பேர் இதே சேம் சாரீ கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்காது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட்டு நீங்கள் வீடியோ பார்த்த உடனே உடனே ஆர்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரியோட பல்லு பாருங்கள், ரொம்ப ஒரு சூப்பரான உங்களுக்கு பேபி பிங்க் கலரில் இருக்குது. இதில் ஒரே பீஸ் மட்டும்தான் இருக்குது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் நேவி ப்ளூ வித் உங்களுக்கு ராமா க்ரீன் கலர் காம்பினேஷனுங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸில் வர ஒரு கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கோங்க. நம்ம இந்த காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு pure 100 count saree, 100% cotton சாரீங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும், என்ன கமெண்ட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். உங்களுக்கு பேபி பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். நம்ம லேடிஸ்க்கு மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் பிடிக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு பேபி பிங்க்கில் வந்து உங்களுக்கு ரொம்ப லைட்டும் இல்லாமல் ஒரு டார்க் ராணி பிங்க் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பிங்க் கலர் ஷேடு, அதில் வந்து நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. நாம் சூப்பரான இந்த மயூரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இதுவுமே ஒரு ஒரு சூப்பரான ஒரு ரேட், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொடுத்துருக்கோம். நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் உங்களுக்கு பொங்கலுக்காகவே இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆப்ஷனோடு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.